ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மிளகு குழம்பு தான் வைக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு 10 நாளாகவே தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே சளி, இருமல். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து மிளகு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி மிளகு குழம்பு வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே மழை தூர்னுச்சு, அதனால் மேகமூட்டமாக இருக்குது. மழை போய் பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், மழை பெஞ்சு ஈர நைப்பாக அப்படியே இருக்குது. அதனாலே இன்றைக்கி வந்து மிளகு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிளகு குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம போய் மிளகு குழம்பு எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
எங்கே போய்ட்டு வர? எங்கே போன?
கடைக்கு.
கடைக்கா? ஏ மிது, நீ எங்கே போய்ட்டு வர? ஆ, கடைக்கா? மழையில் அடங்கி இருக்க மாட்டீங்க. நாடெல்லாம் அவுத்து இல்லை இன்னும்.
மழை பெஞ்சிட்டு இருக்கனாலே நான்
மழை தூறிக்கிட்டே இருக்கு பாருங்க அப்படியே.
இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு குழம்பு வந்து நான் மண் சட்டியில் தான் வைக்கிறேன். அதுக்காக தான் ஃபுல்லாகவே இங்கே வந்து வெளியில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து மிளகு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து மிளகு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு வந்து புளிக்கரைசி எடுத்திருக்கேன். 2 தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு குழம்புக்கு மிளகு மெயினாக வேணும், அதனால மிளகு எடுத்திருக்கேன். வெந்தயம், ஜீரகம், கடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நல்லெண்ணெய், குழம்புத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். 4 பட்டை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் மிளகு குழம்புக்கு தேவையான பொருள். அடுத்து வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
என்ன சட்டி மிளகு குழம்புக்கா?
என்ன கேட்குறா பாரு, என்ன சட்டி மிளகு குழம்பா? ஆமாண்டி, மண் சட்டி மிளகு குழம்பு.
என்ன சட்டி மிளகு குழம்பு? அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து வந்து மிளகு குழம்புக்கு வந்து நம்ம மிளகு ஜீரகம்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிளகு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்தயம். இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்கன்னா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து வந்து அப்படியே குழம்பு தாளிச்சிடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா மிளகு குழம்பு வந்து நல்லெண்ணெயில தான் குழம்பு வைக்கணும். அதனால நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். அப்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம்.
ஆமா,
என்னடா அமலு, அமலு என்னடா?
பார்த்தீங்கன்னா எண்ணெயும் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சமாக வந்து கடுகும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பட்டை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிற இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயமும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நல்லா வந்து கலரும் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு தூள் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்புத்தூள். இப்போ வந்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட புளித்தண்ணி உப்பு சேர்த்து கலந்து வச்சிருக்கேன். குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. இப்போ கொதிஞ்சு வரட்டும், மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்கிட்டலாம் நம்ம போய் வந்து வறுத்து வச்சுக்கிற மிளகு சீரகத்தெல்லாம் போய் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிஞ்சிட்டு இருக்கு. நான் போய் மிளகு தூள் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த பவுடர் சேர்த்துடலாம். ஆமா, என்னம்மா மிளகுத்தூளை சேர்த்தாச்சு. நல்ல குழம்பு வந்து கொதிஞ்சு வரட்டும் நல்லா. பார்த்தீங்கன்னா மிளகு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து ஒரு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மிளகு குழம்பு வந்து நல்லா காரமாக இருக்கும். அந்த காரத்தோட இந்த இனிப்பும் சேர்ந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக மிளகு சேர்த்த உடனே பாருங்க குழம்பு வந்து கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா காரம் வந்து ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வந்து நெறியேறுது. அந்த அளவுக்கு நல்லா குழம்பு வந்து காரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசமாகவும் இருக்குது. மிளகு வாசம் அப்படி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சளி நல்லா இருமல். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் மிளகு குழம்பு வச்சிருக்கேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே மிளகு குழம்பு வச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்து எப்படி சொல்லுங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.